ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்த்துடலாமா? அப்பா, அம்மா, அண்ணன் மூணு பேரும் ஊருக்கு வந்திருக்காங்கங்க. அவங்களுக்காக சாப்பாடு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், கொஞ்சமாக செம்மீன் இருந்துச்சுங்களா, அதை வந்து வறுத்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. கபீஸ் குட்டி ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்ருக்கான். அவனுக்கு ஏதாவது ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேடாக வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி விற்பாங்கள்ல, அதை வந்து கொழுந்தனார் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதையே வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு குருமா வச்சுட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வச்சு ஊட்டி விட்டுட்டேன். மதியத்துக்கு அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ரசம் செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன். அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்கங்க. அண்ணா தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. சிஸ்டர் வீட்டிலேருந்து கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா கிளைமேட் அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. திடீர்னு வந்து மழை வர மாதிரி இருக்குங்களா, அதனால் வந்து டூ வீலரில் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியோட வீட்டிலேருந்து அண்ணா வந்து கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க. ஃபீஸ் கிளம்பி ரெடியாக இருந்தானா, அதனால் வந்து அண்ணா நீயே கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி ஓகே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவும் கபீஸையும் கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க. ஓகே மீடியாஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியாஸ்.